அனைவருக்கும் அன்பு வணக்கம். Those who fail to learn from the pages of history will be confined to the dustbins of history சொல்லுவாங்க. அதாவது வரலாற்றின் பக்கங்களிலிருந்து பாடம் கற்க தவறினால் அந்த வரலாறு நம்மளை தயவுதாட்சியமே பார்க்காம அப்படியே தூக்கி போய் குப்பை தொட்டில் போட்டுருவாங்க. ஹிட்லர் பண்ண அதே தப்பை தான் இன்னைக்கு ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஹிட்லர் வந்து யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது அவர் தரப்புல அவர் ஒரு காரணத்தை சொன்னார். அது சரி, தப்பு பண்றவங்க எல்லாரும் ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, அவங்க சைட்ல ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சிருப்பாங்க. அதாவது முதல் உலகப் போர் முடிஞ்ச பிறகு அந்த ஜெயிச்ச நாடுகள்லாம் ஜெர்மனிக்கு எதிராக ஏராளமான தடைகள் கட்டளைகள்லாம் விதித்தார்கள். ஜெர்மனியோட ஒட்டுமொத்த உற்பத்தி ஜிடிபியில் 2.5% நீங்கள் வந்து சண்டை போட்டீங்கல்ல, அதனால எங்களுக்கு பாதிப்பு நடந்ததில்ல, அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு இதை வந்து இழப்பீடாக கொடுக்கணும் அப்படின்னு. ஜெயிச்ச நாடுகள்லாம் நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் ஜெர்மனி தான் மோசமாக போயிடுச்சு. ஒரு மிகப்பெரிய தள்ளு வண்டியில ரூபா நோட்டை எடுத்துட்டு போனாலும் ஒரு துண்டு பிரெட் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு விலைவாசி தறிகெட்டு ஓடிந்ததுங்க. காலையில ஒரு விலை இருக்கும், சாயங்காலம் ஒரு விலை இருக்கும். இந்த ரூபா நோட்டுகளை எரிச்சு குளிர் காஞ்சாங்க. ஏன்னா இந்த ரூபா நோட்டை வச்சு கூட நீங்க வந்து விறகு கறி எல்லாம் வாங்க முடியாது, அதுக்கு ரூபா நோட்டையே எரிச்சிடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு விலைவாசி இருந்தது ஜெர்மனியில. இதை வச்சுதான் வந்து ஹிட்லர் ஆட்சிக்கு வருகின்றார். வந்த பிறகு இதை ஜஸ்டிஃபிகேஷனா வச்சு யுத்தத்தை ஆரம்பிக்கின்றார். அவருக்கு கம்யூனிசம்னாலே ஆகாது, ஆனாலும் சோவியத் ரஷ்யா ஸ்டாலினோட ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாருங்க. ஆனா அதை மீறி நட்பு அப்படின்னு சொல்லிட்டு சோவியத் ரஷ்யா மீதே படையெடுத்தார். இதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு. கூடவே opening too many fronts at the same டைம்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் அவருடைய கேம்பெயின்லாம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. பிரான்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, டக்கு டக்குன்னு சரண்டர் ஆயிடுச்சு. பிரிட்டன் வந்து சரியா அடி வாங்கிட்டு இருந்ததுங்க. ஒன்னொன்னா இவர் குறி வச்சு அதுல மட்டும் நின்றுந்தாரு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நாமெல்லாம் ஜெர்மன் படிச்சுட்டு இருப்போம். அண்டு ஹிட்லர் தான் வந்து உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு கூட வந்து யாராவது அவார்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா ஆசைப்பட்டு ஒரே நேரத்தில் எல்லாரோடையும் சண்டையை ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு ட்ரம்ப் அதை தான் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து பதவிக்கு வந்த உடனே இந்த டாரிஃப் வார ஆரம்பிச்சார். அதுக்கு அவர் சொன்ன ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, பாருங்க, எல்லாரும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்க, நாங்கள் உங்ககிட்டேருந்து வாங்குறோம், ஆனால் நீங்கள் எங்ககிட்டேருந்து எதுவுமே வாங்குறது கிடையாது, மிகப்பெரிய ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்குது, அதனால நீங்களும் எங்ககிட்டேருந்து வாங்கணும், அப்படி இல்லைன்னா நான் வரி போடுவேன் அப்படின்னாரு. ஆனால் அமெரிக்கா கிட்டேருந்து எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் டாலர் என்ன ஆகும் அப்படின்றத பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. இந்த டாரிஃப் வார் அப்படின்றது உள்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு வழியாகவும் அவர் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. திருப்பி திருப்பி சொல்லி நிற்கிறார், இந்த டாரிஃப் அப்படின்றதெல்லாம் ரொம்ப நல்லது, அப்படியே கொட்டுது பணம், china கொடுக்குறாங்க அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றாரு. டே முட்டாப்பையில, அது china கொடுக்கறது கிடையாதுடா, அமெரிக்கால இருக்க ஜனங்க தாண்டா கொடுக்குறாங்கன்னு சொல்றதுக்கு யாருமே வந்து முன்வரவில்லை.
ஹிஸ்டரி மட்டும்தான் தெரியல அப்படின்னு பார்த்தா இந்த சாதாரண விஷயம் கூட தெரியலையா? இந்த பிஸ்னஸ் லாபம், அவரு புள்ள மருமவன் இவங்க கம்பெனிகளுக்கான லாபம், இது மட்டும்தான் அவர் கண்ணில் தெரியுது போல இருக்கு. இப்போ புட்டினோட போய் பேசுறேன்னு சொன்னாரு. putin ஒன்றும் நீங்க வாங்க வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்லாம் சொல்லலை, இவரே தான் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் hungary அப்படின்னாங்க, புட்டாபெஸ்ட்ல பேச போறோம்னாங்க. முதல்ல வந்து மார்க்கோ ரூபியாவும் லாவரோவும் பேசுவார் அப்படின்னாங்க. கடைசியில் அதுவே போஸ்ட்போன் ஆயிடுச்சு. இப்போ சுத்தமாக அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க, இன்டெஃபினெட்லி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் எப்போ பேசுவாங்க அப்படின்றது தெரியாது. ஆனால் கூடவே என்ன பண்ணிட்டாரு, ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய மிகப்பெரிய ஆயில் நிறுவனங்கள் 2, அதுக்கு எதிராக பொருளாதார தடை விதித்திருக்கின்றார். இப்போ வந்து china, இந்தியா நீங்கள்லாம் ஆயில் வாங்க முடியாது, வாங்கினீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். அவர் பண்ண கோமாளித்தனங்கள். ரொனால்ட் ரேகன் இவர் வந்து பிரசிடென்டா இருக்கும்போது ஒரு தடவை பேசியிருக்கார். இந்த டாரிஃப் அப்படின்றது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. நீங்க டாரிஃப் போட்டீங்கன்னா அந்த நாடு பதிலுக்கு டாரிஃப் போடுவான். அப்ப என்ன ஆகும்னா குளோபல் ட்ரேட் அப்படின்றதே குறைஞ்சிடும். ரெண்டாவது, நீங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வருகின்ற பொருட்களுக்கு வரி போடுறீங்க அப்படின்னு சொன்னா அப்ப உள்நாட்டில் வந்து அவங்க அதை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. காம்படிஷன் இல்லை அப்படின்றதுனால குவாலிட்டியில, எஃபிஷியன்சில இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடி வாங்க ஆரம்பிக்கும். கடைசியில நம்ம உற்பத்தி தான் பாதிக்கும், நம்ம நாட்டு மக்கள் தான் பாதிப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாருங்க. இப்ப கனடால அந்த வீடியோவை எடுத்து ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்காங்களாம். இதை பார்த்த உடனே அண்ணன் ட்ரம்ப்புக்கு கோபம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, கனடாவுடனான இந்த ட்ரேட் டீல்ஸ், அந்த பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்ட்டார். கனடா அப்படின்றது வந்து இப்படி அமெரிக்காவும் கனடாவும் பிரிக்க முடியாத ஒரு இரட்டை சகோதரர்கள் மாதிரி 51வது மாநிலமா சேர்ந்துருங்கன்னு வேற சொல்லியிருந்தாரு. அவங்களுக்கு இப்ப இந்த நிலைமை. அப்போ நண்பர்களே நீங்க வந்து இந்த மாதிரி ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அப்ப எதிரிகளை, காம்படிட்டர்ஸ், போட்டியில இருக்கவங்களை நீங்க என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்க? இப்போ ரஷ்யாவுக்கு வந்து எதிராக தடைகள் போட்டுட்டு அவர் சொல்றாரு, putin சொல்லியிருக்காரு, இது பாருங்க இதெல்லாம் ஒன்றும் பெருசா பண்ணாது அப்படின்னு. அப்படியா, வெரி குட், இருக்கட்டும், 6 மாசம் கழிச்சு நான் பார்க்குறேன் அப்படின்னு இருக்காரு. அப்போ 6 மாசம் வரைக்கும் புட்டினோட பேச போறதில்லை அப்படின்றது நல்லாவே தெரியுது. இப்போ அடுத்தது சீனாக்கு, அதாவது மிகப்பெரிய சாஃப்ட் தாதா மாதிரி மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காராம். அது china அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க, நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் china ஜின்பிங் அவர் பேசுவாரா அப்படின்றது தெரியல. அந்த 100% டாரிஃப் நவம்பர் 1லேருந்து ஏற்கனவே இருக்க டாரிஃபுக்கு மேலே அப்படின்னு மிரட்டி இருக்காரு. சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லிட்டாங்க, அது பாருங்க ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் பண்றோம், ஆனால் அதுக்காக இந்த மாதிரி மிரட்டிலாம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. சமீபத்தில் அந்த நெக்ஸ்பீரியா இஷ்யூ பார்த்தோம். நெதர்லாண்டில் வந்து ஒரு சிப் மேக்கிங் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி, அது வந்து china வாங்கி ரன் பண்ணிட்டு இருந்தாங்க.
நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கேருந்து ட்ரம்ப் சொன்னார் அப்படின்னு உடனே அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க நெதர்லாண்ட்ஸ் கவர்மெண்ட். ஆனால் இந்த முட்டா பசங்க எதிர்பார்க்காத விஷயம், இது எல்லாமே china வுக்கு போயிட்டு தான் ஃபினிஷ்டு ப்ராடக்டாக இங்கே வருது. உடனடியாக china என்ன பண்ணிட்டாங்க, <laughs> இனிமே வந்து அந்த கம்பெனிக்கு china லேருந்து எதுவும் போகாது அப்படின்ட்டாங்க. இப்போது ஜெர்மனியில் இருக்க கார் கம்பெனிகள் அப்படியே நடுங்கி போயிருக்காங்க. அவங்க உடனே கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு, ஏங்க என்னங்க இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறீங்க, அங்கேருந்து அந்த டிரான்சிஸ்டரு செமிகண்டக்டரு இதெல்லாம் வரல அப்படின்னு சொன்னால் 2-3 வாரத்தில் நாங்கள் எல்லாத்தையும் இழுத்து மூட வேண்டியது தான், எதுவும் பண்ண முடியாது. இவ்வளோ வாஸ்ட் குவான்டிட்டியை வந்து உடனே வேற எங்கேயாவது போய் வாங்கிக்கோங்க, வேற யாராவது ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கலாம் சொல்ல முடியாது. அதனால நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ன உடனே ஜெர்மனிலேருந்து அங்கேருந்து ஃபாரின் மினிஸ்டரு, ஃபினான்ஸ் மினிஸ்டரு அவங்கெல்லாம் வந்து china கிட்ட பேசுகிறாங்க. இதில் ஒரு மினிஸ்டர் வந்து china வுக்கு போகிறாராம் அடுத்த வாரத்தில், நீங்கள் வந்து இந்த சிப்பு ஏற்றுமதியெல்லாம் தடை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன்னா விளக்கணைங்களாடா நீங்கள், அவன் காசு கொடுத்து வாங்கி ரன் பண்ணிட்டு இருக்க கம்பெனியை திருட்டுத்தனமா இல்லீகலா நெதர்லாந்து கவர்மெண்ட்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க. அவங்களும் european union ல தானே இருக்காங்க. ஒரு பயலாவது ஏதாவது கேட்டீங்களா இந்த மாதிரி பண்றது தப்பு அப்படின்னு? அப்ப எல்லாம் சும்மா இருந்துட்டு சரி ரைட்டு அந்த கம்பெனி தான் நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கிறீங்களே, அப்புறம் அந்த கம்பெனிக்கு நாங்க எதுக்கு அனுப்பணும் அப்படின்னு china கேட்டா அதெல்லாம் நீங்க தடை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னடா யோக்கியதை இருக்குது? இப்ப நாங்க போய் சொல்லுவாங்களா, இல்லைங்க அது நெதர்லாண்ட்ஸ் வேற நாங்க வேற அப்படின்வாங்களா? அப்புறம் european union ஐ கலைச்சிருங்க, தனித்தனியாக ஒவ்வொரு நாடு வாங்க நீங்கள் டீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க ஜெர்மனியில்? இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் முட்டாள்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளுக்கு வருவோம். ஆல்ரெடி ட்ரம்ப் சொன்னார், அது நான் மோடி கிட்ட பேசினேன், இந்தியா வந்து ரஷ்யன் ஆயிலை நிறுத்திட்டாங்க அப்படின்னாரு. நம்ம சைட்லேருந்து அதை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், இல்லை அது டகால்னு நிறுத்த முடியாது, அது வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் குறைஞ்சிரும், ஒரு 40% அந்த ரேஞ்சுக்கு வந்துடும் அப்படின்னாரு. இப்போ அந்த தடையெல்லாம் விதித்த பிறகு அங்கங்கே சில நியூஸ் ஐட்டம் எல்லாமே அன்கன்ஃபர்ம்டு சோர்சஸ், ஆள் ஆளுக்கு அடிச்சு விடுறது. இந்த மாதிரி தனியார் எண்ணெய் நிறுவனங்கள்லாம் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. சரி, முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ ரஷ்யாவில் அந்த மிகப்பெரிய ஆயில் நிறுவனங்கள் ரோஸ் நெஃப்ட், லூக் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு எதிராக தடை விதிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1.7 மில்லியன் பேரல்ஸ் பர் டே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் china வை பொறுத்த வரைக்கும் 2 மில்லியன் பேரல்ஸ் பர் டே வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு பேரும் வாங்குறதை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னால் எப்படி அத்தோட முடிச்சிட போதான், வேற எங்கேயாவது போய் வாங்கணும் இல்லையா? அப்போ அந்த combined quantity 3.7 million barrels per day வேற எங்கேயாவது தான் போய் வாங்கணும். அந்த வேற எங்கேயாவது அப்படின்றது சவுதி அரேபியா, இந்த மாதிரி நாடுகள் கிட்ட தான் நம்ம போய் நிற்கணும்.
அப்போது ஓவர் நைட்டு இவ்வளோ பெரிய குவான்டிட்டி டிமாண்ட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லும்போது ஆயில் விலை குப்புன்னு ஏறிடும். அப்போது இந்த விலை ஏறுவது அப்படின்றது ஏதோ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மட்டும் இல்லை, முக்கியமாக european union ல இருக்க நாடுகளுக்கும் பெரிய அடியாக இருக்கும். உலகம் முழுக்க இருக்க நாடுகளுக்கு இது ஒரு பெரிய அடியாக இருக்கும். ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற நாடுகள், எண்ணெய் வளம் இல்லாத நாடுகள், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இப்படி ஆயில் விலையை நீங்கள் பாட்டுக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கின்னு ஏற்றி விட்டு போனீங்கன்னா அவங்கெல்லாம் என்னடா பண்ணுவாங்க? 3.7 million barrels per day அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதுலேருந்து எவ்வளோ பணம் வரும்? அது வந்து ரஷ்யா எக்கானமிக்கு வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம். அப்படி இருக்கச்ச putin பார்த்துட்டு சும்மா இருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ ட்ரம்ப்புடைய டாக்டிக்ஸ் என்னன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு எதிராக ஒரு சாங்ஷன்ஸ் எதுவும் போடலை. ஏன் இந்தியா மட்டும் தானே ஆயில் வாங்கி நிற்குது, சீனாவும் தானே வாங்கி நிற்குது, நீங்கள் ஏன் வந்து சீனாவுக்கு எதிராக போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா பதிலே பேசாமல் இருந்தார். அது எதுக்காக அப்படின்னு சொன்னால், இந்த ரஷ்யா, இந்தியா, china இந்த ஆக்சிஸில் யாரையாவது உடைக்கணும். ரஷ்யா அதை அப்படியே தனியாக நிற்கட்டும், இந்த china இந்தியா இதில் யாரையாவது கைட்டி விடணும் அப்படின்ட்டு சீனாவுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணுற மாதிரி இந்தியாவுக்கு எதிராக மட்டும் 25 25 50% அப்படின்னாரு. சீனாவுக்கு எதிராக அட் ப்ரெசன்ட் 40% ஓடிட்டு இருக்கு. இப்படிலாம் பண்ணி சீனாவை கைட்டி விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தாரு. சீனா இந்த கேம்ல மாட்டல. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், இந்தியாவுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. டீல்லாம் போய் நிற்குது, சைன் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளான்டட் ஸ்டோரிஸ்லாம் நிறைய வந்துட்டு இருந்ததுங்க. இந்தியாவை இப்படி கைட்டி விடலாம் அப்படின்னு பார்த்தாங்க, அதுவும் நடக்கலை. இந்த china, இந்தியா, ரஷ்யா இந்த ஆக்சிஸை வந்து ட்ரம்பால உடைக்க முடியாது. ஒரே ஒரு காரணம், நீங்கள் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிளான் என்ன அப்படின்றது எதிராளிக்கு தெரியக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பனாக வளரிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் யார் உங்களை மதிப்பாங்க? அந்த பிளான் எப்படி சக்சீட் ஆகும்? இப்போ சீனாவுக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு வந்து ட்ரேட் டீல் அப்படின்னு ஒத்துக்குனாலுமே அவர் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காரு, மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் எல்லாம் மறுபடியும் அமெரிக்காவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. அடுத்தது சீனா நீங்க உங்க மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணுங்க, எங்க கிட்ட இருந்து நிறைய வாங்கிக்காங்க அப்படின்றாரு. அப்போ இவங்களுடைய அந்த ட்ரேட் பேலன்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறையும் சீனா. இப்போ சரி, இன்னும் ஒரு 3-4 வருஷத்துல மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்கா கொண்டு போயிட்டாருன்னு சொன்னா அப்புறம் சீனா எங்க விற்பாங்க? அமெரிக்காலேருந்து வாங்குறது மட்டும்தான், இங்கேருந்து போறதுக்கு குறைஞ்சு போயிடும். அடுத்தது இன்னைக்கு வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் பேன் பண்ண உடனே நீங்க இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது ஆய்வுன்னு குதிக்கிறாரு. இதே வந்து செமிகண்டக்டர் சிப்ஸு இதெல்லாம் வந்து சீனாவுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு இத்தனை வருஷமா நீங்க வந்து தடை போட்டுனுக்கிறீங்களே, சீனா ஏதாவது கேட்டாங்களா? என்விடியா அது மிகப்பெரிய ஒரு சிப் மேக்கிங் கம்பெனி, புலம்புறாங்க. சைனீஸ் மார்க்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட 95% அவங்க வச்சிருந்தாங்க, இன்னைக்கு 0% ஆயிடுச்சு. ஏன்னா because of the pan அப்படின்றாங்க. சரி, இப்போ அந்த சிப்பெல்லாம் அதுவும் அந்த ஹை அண்ட் சிப்ஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணாததுனால சீனா என்ன நாசமாக போயிடுச்சா அப்படின்னா, நீ நட அனுப்புறது நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லித்தோகிராஃபி மிஷின் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிப்ஸ் எல்லாம் ஃபேப்ரிகேட் பண்ணுறது. அதில் வந்து டீப் அல்ட்ரா வயலட் லித்தோகிராஃபின்னு இருக்குது. அதுக்கப்புறமா ஹை எண்டு தான் வந்து எக்ஸ்ட்ரீம் அல்ட்ரா வயலட் லித்தோகிராஃபி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீப் அல்ட்ரா வயலட் லித்தோகிராஃபி அதை வந்து கைட்டி ஏதோ பண்ணியிருக்காங்க. அது ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ASML company நெதர்லாண்ட்ஸில் அவங்க கூப்பிட்டு ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனாலும் அந்த டியூ மிஷின் ப்ரொடக்ஷனில் சக்சீட் ஆகிட்டதா கேள்வி. எனியோ நீங்கள் வந்து அந்த 7 நானோமீட்டர் ஆர் அதுக்கும் கம்மியாக இருக்கிற சிப்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இருக்கிறத வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஒரு காலத்தில் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் கிரே XMP அப்படின்னு இதுக்காக நம்ம தொங்கிட்டு இருந்தோம் அமெரிக்கா கிட்ட. இல்லைங்க வெதர் ஃபோர்காஸ்ட்டுக்கு தாங்க நான் கேட்குறோம் அப்படின்னும். அமெரிக்காவில் வந்து கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வேணும் நம்ம அமெரிக்கா கிட்ட போய் நிற்கிறோமா? ஏன்? ஏன்னா நம்ம வந்து பேரலல் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பரம் சூப்பர் கம்ப்யூட்டர்னு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரி அமெரிக்காலேருந்து கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது, நாமளே அதை பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ராக்கெட் லான்ச்சில் அந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜி கொடுக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ரஷ்யா கொடுக்க வந்ததையும் எல்சினை கையை முறுக்கி கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு உலக நாடுகளுடைய சேட்டலைட்லாம் நம்ம லான்ச் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ராக்கெட் மூலமா. அந்த டெக்னாலஜியை நாமே வந்து அட்டகாசமாக டெவலப் பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு china பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னா we'll have to wait and see இது எப்படி வந்து பேன் அவுட் ஆகுது அப்படின்னு. Russia will not take it lying down. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு வருமானத்தை விட்டுட்டு ரஷ்யா என்ன சும்மா பார்த்துட்டு நிற்பாங்களா? உக்ரைன் அடி வாங்க போவது இன்னும் அதிகமாக போகின்றது. இதுல அந்த ஜெலன்ஸ்கி லூசு மாதிரி உளறிட்டு இருக்கு. நான் தான் வந்து ட்ரம்ப் கிட்ட பேசி புட்டினோட மீட்டிங் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு உளறிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே ட்ரம்ப் என்ன நினைப்பாரு? ஏய் நீ சொல்லி நான் கேட்கறேனா, என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டியே நினைப்பாரா மாட்டாரா? இது நடுவில் european union ல அந்த ரஷ்யாவுடைய பணம் அவங்க ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு $200 பில்லியன் மேலே. அதை வந்து உக்ரைனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் புத்திசாலியா இருக்கிறது இத்தாலியன் பிரைம் மினிஸ்டரும் அதுக்கப்புறம் பெல்ஜியத்திலேருந்து ரெண்டு பேருமா சேர்ந்து இல்லைங்க இது சரிப்பட்டு வராது, ஈவன் வேர்ல்டு வார் நடக்கும்போது கூட மற்ற நாட்டோட ரிசர்வ்ஸை வந்து யாரும் ஆட்டைய போடலை, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாளைக்கு லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் மற்ற பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னு சொன்னால், ஏன்னா பெரும்பாலான அமௌண்ட்டு வந்து பெல்ஜியம் இதில் இருக்குது. அவர் அதான் சொல்றாரு, நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கிறீங்களா, என்னை மட்டும் நீங்கள் மாட்டி விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. இப்போ எல்லாரும் யோசிக்கிறாங்க, எப்படிங்க european union சொல்றீங்க, எல்லாரும் ஒரு கலெக்டிவ் டிசிஷன்னு சொல்றீங்க, ஆனா மாட்டிக்கினா நீ மட்டும் அனுபவிக்கணும், நாங்கள்லாம் கூட வரமாட்டோம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
இப்போ பிரச்சனையே என்னன்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பிரசிடென்ட்டோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ யாரோ இருக்காங்க. ஆனா அவங்கள விட அன்எலெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உர்சுலா வேண்டர்லைன் அப்படின்னு இந்த european union லீடர்ஸ் சுத்தி நிற்குதுங்க பாருங்க. இதுங்க தான் பாலிசி டிசிஷன்ஸை எடுக்கிறது. அவங்களுக்கு எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. Only power without responsibility. இப்போ வந்து வெற்றிகரமான 19வது பொருளாதார தடைகள் விதித்திருக்கின்றார்களாம். கேட்டால் கேவலமாக இருக்கும். நம்ம அந்த ரெஸ்ட் ரூமில் அந்த டாய்லெட் சீட் இருக்குல்ல, அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பேன் பண்ணியிருக்காங்களா யூரோப்பியன் யூனியன்லேருந்து. ஏன் அது இல்லாட்டா ரஷ்யாவில் யாருமே டூ பாத்ரூம் போக மாட்டாங்களா? இல்லை இதுன்னா அவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வலா, வேற எங்கேயுமே கிடைக்காது, யூரோப்பியன் யூனியனில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு. நம்ம ஊரில் வந்தீங்கன்னா கடையில் கொட்டி வச்சுக்கிறாங்க. இது நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேருந்து ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்க ருப்பி நிறைய வச்சுருக்காங்க, நம்ம இவ்வளோ நாள் ஆயில் வாங்கி கொடுத்த காசு அதை வந்து அவங்க இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான தடைகள்லாம் போட்டுட்டு பார்த்தீங்களா இந்த தடவை நாங்கள் போட்டிருக்க தடைகள் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை கொடுக்க போகுது பாரு அப்படின்னா, அப்போ இதுக்கு முன்னாடி 18 தடவை போட்டது ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்றத நீங்களே ஒத்துக்கிறீங்களா? ரஷ்யா கிட்ட என்ன லிவரேஜ் இருக்கு அப்படின்னா, ஒன்று வந்து அந்த யுரேனியம் நியூக்ளியர் ஃபியூல், அது கிட்டத்தட்ட ஒரு 20 to 25% வந்து ரஷ்யாலேருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. அதை இப்போ நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு சில மாதங்களில் வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ்லாம் ஏறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இப்போ அங்கே ஏஐ டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறது அப்படின்றதுனால பவர் ஷார்ட்டேஜ் பல விதங்களில் அஃபெக்ட் பண்ணுங்க. அதனால பீக் டிமாண்ட் அப்படின்னும் போது கண்ணாபின்னான்னு காசு கட்ட வேண்டிய அவசியம் வரும். It is manageable, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த டிஸ்ரப்ஷன் அப்படின்றத வந்து இந்த சமயத்தில் சமாளிக்கிறதுக்கு அமெரிக்காவால் முடியுமா? இதுதான் கேள்வி. ஏன்னா மிட்டம் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. போதா குறைக்கு இந்த டாரிஃப் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே விலை ஏறிட்டு இருக்கு. அப்போ ரெண்டும் சேர்ந்து இந்த எலக்ட்ரிசிட்டிலையும் பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அடிக்கிற மாதிரி ஆயிரும். அடுத்தது ரஷ்யா வந்து இன்னும் விகரசாக தாக்க ஆரம்பிச்சாங்க உக்ரைனை அப்படின்னு சொன்னால் யூரோப்பியன் யூனியன்ல என்ன பண்ணுவாங்க? இவங்கெல்லாம் என்ன பிளான் பண்ணாங்க? இந்த மாதிரி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 6, இதை போலந்தில் சொன்ன மாதிரி இன்னும் 5 வருஷம்னாலும் சண்டை போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருக்க அந்த மிசைல்ஸு அமுனிஷன்ஸ் இதெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா அப்போ நம்ம போய் கபால்னு பிடிச்சிடலாம் அப்படின்னு பிளான். ஆனால் china லேருந்து அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் போகலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மிசைல்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா புதுசாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னே. உங்கள் பேட்ரியாட் என்ன லட்சணத்தில் இருக்குதுன்னு இன்னைக்கு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனால் ரஷ்யாவுடைய S-400 S-500லாம் வந்து கர்ணாபின்னான்னு இருக்குது எஃபிஷியன்சியில். அதனால் நீங்கள் மிசைல் லான்ச் பண்ணாலும் அதை அவங்களால வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எதிர்கொள்ள முடியும். ஆனால் அவங்க மிசைல் அமிச்சாங்கன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டோமாஹாக் மிசைல் இதை கொடுத்தாலுமே இந்த உக்ரைன் மிலிட்ரியால் இதை ஆப்ரேட் பண்ண முடியாது, அமெரிக்கன்ஸ் தான் வரணும் அப்படின்னு அதை நேற்றுக்கு ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப சஃபிஸ்டிகேட்டட் மிசைல்ஸ், இதெல்லாம் லான்ச் பண்ணணும் அப்படின்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும்.
அப்போ அது வரைக்கும் வந்து அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் அவங்க தான் போயிட்டு அதை ஆப்ரேட் பண்ணணும், அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதை மற்றவங்களுக்கு நாங்கள் கத்தும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ உக்ரைன் மற்றவங்க அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. நல்லாவே தெரியுது இல்லை ஜெலன்ஸ்கிக்கு, அது மூளை வேணாம் அந்த ஆளுக்கு. சரி, நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல இந்த மாதிரி வந்து டோமாஹாக்கை விட்டா ரஷ்யா ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு. ஏன் அவங்க அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் தான் வந்து அப்படியே உலகத்திலேயே மிகப்பெரிய வாரியர்ஸ் ஆச்சே, போய் ஆப்ரேட் பண்ணுங்களேன் அப்படின்னா எல்லாம் கரெக்டுங்க. இவங்க ஒரு 10 மிசைல் விட்டாங்க அப்படின்னா அங்கேருந்து, ஏன்னா அந்த டோமஹாக் லான்ச்சர் வந்து ரெண்டே ரெண்டு பேட்டரி தான் வச்சுருக்காங்க. அங்கேருந்து ரஷ்யா இப்போ புதுசாக ஒன்று டெஸ்ட் பண்ணாங்களே, 12,000 கிலோமீட்டர் ரேஞ்சு யார் ICBM, அதெல்லாம் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. இஸ்கந்தரும் கின்சாலும் அமிச்சாலே போதும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போன அமெரிக்கன்ஸ் எல்லாம் பொட்டலமாக தான் திரும்பி வராங்க. பொட்டலம் கட்டுறது கூட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு விஷயத்தை பற்றி யாருமே பேசுறது இல்லை, கவனிச்சிங்களா? அமெரிக்கா கவர்மெண்ட்டுடைய ஷட் டவுன் 4 வாரம் ஆக போகுதுங்க. எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, ஏங்க என்னங்க இது மாதிரி இருக்கீங்க, ஷட் டவுனை பற்றி யாருமே ஒன்றும் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறீங்க. அந்த நியூக்ளியர் அசெட்ஸ் அதை வந்து மெயின்டைன் பண்ணுகின்ற ஏஜென்சி, அதுக்கு வந்து 8 நாளைக்கு அப்புறம் சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு 8 நாள் முடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த லட்சணத்தில் are they ready for a war? சரி, இப்போ ரஷ்யா என்ன பண்ணும் அப்படின்னா, it's a crucial time. Russia, China, India இந்த 3 நாடுகளும் வந்து இப்போ எடுக்க போன்ற முடிவு தான் வந்து உலகத்தோட ஃபியூச்சரையே நிர்ணயிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஆப்பிரிக்கால ஒரு பெரும் பகுதியை china, இந்தியா இந்த 2 நாடுகள் தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல கொண்டு வந்தாச்சுங்க. ரஷ்யா அந்த அளவுக்கெல்லாம் போல, பட் china, இந்தியா நாம சில நாடுகளை வச்சிருக்கோம். பெரும்பான்மையான நாடுகளை வந்து china அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல வச்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த கடன் கொடுத்து அந்த BRI அந்த இனிஷியேட்டிவ் அதிலெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. நாம வந்து ஜாயிண்ட் ப்ரொடக்ஷனை அப்படி இப்படின்ட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம பண்ணி வச்சிருக்கோம். எனியோ அங்கே வந்து யூரோப்பியன் அண்ட் அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது ரொம்பவே குறைந்து போய்விட்டது. அடுத்தது சவுத் அமெரிக்கா அப்படின்னு வந்தீங்கன்னா ஏற்கனவே வெனிசுவேலா, கொலம்பியா இப்படி எல்லாரோடையும் தகராறு. பிரேசிலோட கேட்கவே வேணாம், லூலா தான் அங்கே இருக்காரு. இப்போ எல்லாரோடையும் நீங்கள் சண்டை போட்டுக்கின்னு எப்படி அமெரிக்கா, european union இவங்க 2 பேர் மட்டுமே வியாபாரம் பண்ணின்னு பழிச்சிருவீங்களா? இங்கே அடுத்த சிக்கல், அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, யூரோப்பியன் யூனியன்லேருந்து ஸ்டீல் அலுமினியம் வந்து 50% டாரிஃப் அப்படின்றாங்க. இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, european union தவிர வேற எங்கேயாவது வந்து 50% டாரிஃப் அப்படின்றாங்க. ஸோ இவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி விற்றுக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே இவங்க 2 பேருடைய ப்ரொடக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே மற்ற நாடுகள் ப்ரொடக்ஷனை விட காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா அவங்க நாட்டு சம்பளம் அந்த மாதிரி. அப்போ இதை வாங்கணும்னா அமெரிக்கா தயாரிக்கிறது european union வாங்கலாம், european union தயாரிக்கிறது அமெரிக்கா வாங்கலாம். ஆனால் 2 பேருமே டாரிஃப் போட்டு வச்சுருக்கிறாங்கல்ல. மிஞ்சி போனால் ஜப்பான் வாங்கலாம். இப்போ அவங்கள வேற நீ வந்து 550 பில்லியனா அதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வேற சொல்லிக்கிறாரு. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூச்சுன்னுக்கிறாங்க. china, இந்தியா, ரஷ்யா இந்த 3 நாடுகளை நீங்கள் ஒதுக்கிட்டு எப்படி ஆப்பிரிக்காவில் இருக்க நாட்டில் போயிட்டு டெஸ்லா காரை விற்பீங்களா?
இல்லை கொலம்பியாலையும் பெருவிலையும் போயிட்டு நீங்கள் வந்து BMW அந்த காரெல்லாம் விற்பீங்களா? வாங்குறதுக்கு எவன்டா இருக்கான்? வேணும்னா அந்த நாட்டில் இருக்க பிரசிடென்ட்டு இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு 2 கார் அது ஒன்றா வாங்கி வச்சுக்கலாம். அந்த ஊழல் பண்ணி ஆட்டை போட்ட பணத்தில். காமன் மேன் என்னத்தை வாங்குவாங்க? இன்னைக்கு ஆப்பிரிக்காவில் பல நாடுகளில் நம்மளுடைய அந்த டிவிஎஸ், பஜாஜ், ஆப்பிரிக்கா மட்டும் இல்லை சவுத் அமெரிக்காலையும் அப்படியே கோலோச்சி கொண்டு இருக்கின்றன. ஏன் அமெரிக்கா ஐரோப்பிய நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு வசதி இல்லையா? இல்லை அவங்களுடைய பைக்கெல்லாம் வந்து நம்மளோட ஹை எண்டா இல்லையா அப்படின்னா அதான் பிரச்சனையே. ஹை எண்டு காசு அதிகம், அவங்களால அது வாங்க முடியாது. அதனால தான் நம்ம நாட்டு பைக்கெல்லாம் அங்கே சக்கப்போடு போட்டுனுக்குது. அப்போ யார் வாங்குவா அவங்களுடைய சாமானெல்லாம்? china இந்தியா அப்படின்றது மிகப்பெரிய மார்க்கெட். இதுதான் நம்மளுடைய பலமும் கூட இன்னைக்கு. இதை ரெண்டுத்தையும் விட்டுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அடுத்தது ஸ்விஃப்ட் நெட்வொர்க்லேருந்து வந்து ரஷ்யாவை தள்ளினா மாதிரி நாங்கள் china இந்தியாவை தள்ளணும் அப்படின்னா, ஆக்சுவலாக டிசம்பரில் putin வரப்போறாரு இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்து சுறுசுறுப்பாக சில வேலைகள் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி அமெரிக்கா ஐரோப்பா ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த 3 பேரையுமே கட்டம் கட்டுறது அப்படின்னு நினைச்சாங்கன்னா தன்னோட தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறாங்க அமெரிக்கா ஐரோப்பா அப்படின்னு தான் அர்த்தம். இந்த 3 நாடுகளை ஒதுக்கிவிட்டு அமெரிக்காவோ ஐரோப்பாவோ, நான் ஓப்பனாக சொல்றேன், சர்வைவ் ஆக முடியாது. சீனாவுக்கு நல்லாவே தெரியும், இனிமே நம்ம இந்தியாவை எதிரியா நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு. அண்ட் இந்தியாவுக்கும் நல்லாவே தெரியும், இந்த நேரத்தில் வந்து ட்ரம்ப் ஏதோ கன்செஷன் கொடுக்குறேன் அப்படின்னு ட்ரேட் டீல் அப்படின்னு வந்தாருன்னா அதை நம்ம ஏமாந்து ஒத்துக்கின்னு போனோம்னு சொன்னால் 6 மாதம் கழிச்சு நம்மளை பிரிச்சுட்டு அதை கீசு போட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இந்த ஆக்சிஸ் அப்படின்றது நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டிருக்கின்றது. ஹிட்லர் அப்படி தான் பண்ணாரு. அந்த சோவியத் ரஷ்யா அமெரிக்கா ரெண்டு பேரையும் ஒரே அணியில கொண்டு வந்து வச்சது தான் ஹிட்லர் பண்ண பெரிய தப்பு. அதே தப்பை தான் இன்னைக்கு ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு. ரஷ்யா, இந்தியா, china இந்த 3 நாடுகளையும் அப்படியே அசைக்க முடியாத ஒரு பாண்டுல ஒட்ட வச்சுட்டாருங்க. எவ்வளவு தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றது இனிமே தான் அவருக்கு புரியும். பட் அவருக்கு அது புரியும் போது it will be too late அப்படின்னு தான் நான் சொல்வேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.